நம்ம இங்கிலீஷில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் அண்ட் டின்னர் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம் இல்லையா? இதை அரபிக்கில் எப்படி சொல்லலாம்னு இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறதுக்கு அரபிக்கில் ஃபுத்தூர். ஃபுத்தூர் அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட். லஞ்ச் அப்படிங்கிறதுக்கு அரபிக்கில் கத. கத அப்படின்னா லஞ்ச். டின்னருக்கு எப்படி சொல்லலாம்? டின்னருக்கு ஆஷா. ஆஷா அப்படின்னா டின்னர். உங்களோட அரப் நண்பர்கிட்ட நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்களான்னு எப்படி கேட்குறது? பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறப்போ ஃபத்தூர், ஃபுத்தூர். இப்போ நீங்கள் சாப்பிட்டியாங்கிறப்போ தஃப்தர்த். தஃப்தர்த் அப்படின்னு ஒரு கொஷின் டோனில் கேட்குறப்போ நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்களா அப்படிங்கிற மீனிங் வரும். இல்லை நான் சாப்பிட்டுட்டேன், நான் லஞ்ச் சாப்பிட்டேன், ஒரு ஆன்சரை எப்படி சொல்லலாம்? தகுதைத். தகுதைத்னா நான் லஞ்ச் சாப்பிட்டேன் அப்படிங்கிற மீனிங். இப்போது காமனாக ஃபுட் அப்படிங்கிறதுக்கு அரபிக்கில் என்ன சொல்லலாம்? உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது போல் உங்களோட ஃப்ரீ டைமில் ஈஸியாக Arabic லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்கு நம்ம Arabic Language Hub Tamil பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.